Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்கதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பராக ஒரு Egg Briyani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். தக்காளி, மல்லி இலை, புதினா, 2 மிளகாய், ஆனியன் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய் 2 மிளகாய் போதும், ஏன்னா மசாலாவே காரமாக இருக்கும். பட்டாணி வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து ஒரு 50 அளவு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பாதியை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஆயிலும் ஒரு 50 ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆப்ஷன் தான். ஆயில் வந்து நான் கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் எந்த ஆயில்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம இந்த பட்டை, Biryani எல்லாம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் பல்லாரியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பல்லாரியும் நல்லா ப்ரௌனிஸாக ஆயிராமல் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மிளகா, தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பெருசாக கட் பண்ணாலும் நம்ம குக்கரில் போடுறதுனால நல்லா குழஞ்சிரும். நல்லா தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த புதினா, மல்லி இலைலாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் Biryani. நல்லா ஈஸியாக குக்கரில் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 3 or 4 family உள்ளவங்க வந்து 4 மெம்பர்ஸ் உள்ள ஃபேமிலிங்க வந்து குக்கர்லேயே செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க. பட்டாணி வந்து எவ்வளோ வேணால் ஆட் பண்ணிக்கலாம், நம்ம தேவைக்கு தக்கன. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்க, அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தயிர் வந்து நல்ல ஒரு 50 அளவு தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து லெமன் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் தயிர் வந்து ஒரு 50 அளவு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த Biryani செய்கிறதுக்கு வந்து Biryani மசாலா வந்து வீட்டில் தான் நான் வறுத்து திரிச்சிருக்கேன். இந்த பட்டையில் பட்டை, சோம்பு, புதி அந்த அதெல்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த பாக்கெட்டில் உள்ளது, அது கூட கொஞ்சம் 2 வத்தல், கொஞ்சம் மல்லி, அந்த மல்லி அதுலேயும் நல்லா போட்டு வறுத்து திரித்து வச்சுருக்கேன். இந்த Biryani ரொம்ப வாசமாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி வறுத்து திரித்து வச்சுக்கோங்க. அப்புறம் இப்போ எக்கை வந்து ஏற்கனவே குக் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக கீறிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா அது கூட ஆடாக உள்ளே இறங்கும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எக்கை நல்லா போட்டு நல்லா சிம்பிளாக ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விடுங்க. ரொம்ப கிண்டிறாங்க, எக்கு உடஞ்சி போயிடும். இந்த மசாலா வந்து நம்ம பாக்கெட்லேயே இருக்கும்ல, அந்த கறி மசாலா பட்டை பாக்கெட்லேயே இருக்கும்ல, அந்த அதில் உள்ள எல்லாமே ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கோங்க. தனித்தனியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மொத்தமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சம் மல்லியும் கொஞ்சம் 2 வத்தலும் போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ வேணாலும் Biryani செய்யணும் அப்படியே போட்டுக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா அந்த மசாலாலாம் அது கூட எக்குக்குள்ளே நல்லா இறங்குனதுக்கப்புறம் நம்ம வந்து சீரக சம்பா அரிசியில் தான் Biryani செய்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Biryani அரிசியை விட நீங்கள் சீரக சம்பா அரிசியில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். 1 கப் அரிசினா 3 கப் வாட்டர், ஒரு 3 விசில், அவ்வளோதான். நல்லா போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு சூப்பராக நீங்கள் நல்லா ரொம்ப கிண்டிடாதீங்க, ஏன்னா எக்கு வந்து உடஞ்சிரும். லைட்டாக அந்த ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம வாட்ரு வந்து அந்த ஒரு கப்பு அரிசிக்கு 3 கப்பு வாட்டர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 விசில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சமயத்தில் கொஞ்சம் நெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக 3 விசில் வந்ததுக்கப்புறம் Biryani ரெடி ஆயிடுச்சு. நல்லா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கலாம். ரொம்ப Biryani ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த சமயத்தில் நம்ம வந்து மீதி நெய்யை எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த நெய்யை வந்து அது கூட ஆட் பண்ணி இறக்குனிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் புதினா மல்லியெல்லாம் வேணும் கொஞ்சம் வேணால் இந்த சமயத்துலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணி இறக்கிக்கோங்க. எக்கு வந்து அப்படியே உடையாமல் நல்லா சூப்பராக குக் ஆகிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த Biryani. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.